நம்முடைய தராசு சியாம் சார் சொன்னார், கொஞ்சம் முரண்டு பிடிச்சீங்கன்னா அண்ணன் செல்வ பிறந்தையே மாற்றக்கூடிய சக்தி திமுகவுக்கு இருக்கு, அதை மறந்துட வேண்டாம்.
கே எஸ் அழகிரி
பிரச்சனை நமக்கு அந்த ஹோட்டலுக்காரங்க தான். இந்த மஸ்கிட்டோ மாமா நடுவுல பூந்து ஆட்டின்னு இருக்கிறான்.
அதுக்கு முன்பாக சகோதரர் அக்னி சொல்லிட்ட பொழுது சொன்னார், நீங்கள் வந்து தலைமையவே கூட மாற்றுவாங்க அப்படின்னு சொன்னார். அண்ணாமலை மாற்றப்பட்டதை சொல்கிறாரோ என்னமோ தெரியல. ஏன்னா அப்படிதானே செய்தி வந்துச்சு. எடப்பாடியினுடைய அழுத்தத்திற்காகத்தான் அண்ணாமலை மாற்றப்பட்டார் அப்படிங்கிற செய்தி வந்துச்சு. ஒன்று,
என்ன தாவேக்கோட பலம் என்ன, அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்களா? இது தொடர் வெற்றி கூட்டணி இருக்குல்ல,
நான் என்ன இப்படி கேட்க சார், கரெக்டு சார், நீங்க சொல்றது கரெக்டு சார். பலம் இல்லாமலா அவங்களை எதிர்பார்ப்பாங்க சொல்லுங்க?
ஒரு கணக்கு இருக்குன்றீங்களா?
கணக்கு இல்லாமலா சார் இவ்வளவு கூட்டம் வந்து இவ்வளவு பிரச்சனையாச்சு?
ம்.
ஆகவே அதெல்லாம் அரசியல் கட்சி, தேசிய கட்சி, அவங்களுக்கு தெரியாததா?
கூட்டணி ஆட்சி அல்ல, பாஜக ஆட்சி. 2026 கூட்டணி ஆட்சி என நான் சொல்ல மாட்டேன். நான் பாஜக ஆட்சி என்றுதான் சொல்லுவேன். பாஜக மிக அதிகமான இடங்களில் போட்டியிட வேண்டும் என நினைப்பவன் நான். அண்ணாமலையினுடைய கருத்து.
கிழிஞ்சது போ.
இப்ப சகோதரர் அக்னி சொன்னார், கூடுதல் இடங்களை கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு அந்த வலிமை இல்லாமல் கேட்பாங்களா அப்படின்னாரு. அப்போ அண்ணாமலை வலிமை இல்லாமல் கேட்பாரா? தனித்து ஆட்சி அமைக்கணுங்கிற அளவுக்கு கேட்கிறாரு.
என்னடி இது?
ம்.
அவர் இன்னும் ஒருபடி மேலே போனார்னா அவர் வந்து அதிமுக எவ்வளவு தொகுதி போட்டியிடுதோ அதுல சரிபாதி தொகுதியை கேட்கிற அளவுக்கு இதே அரங்கில் ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் வாதம் வைத்திருக்கிறாங்க. நீங்களே நிறைய ஆளுங்க. அப்போ பாஜக என்ன சும்மாவா கேட்குது?
சொல்றா என்ன நம்ம பேசுவே பேசுறா ஏதாவது பேசுறா.
நீ யோசிச்சு பாருங்க, பாஜகவும் கேட்குமா இல்லையா? அப்படி எடுத்துக்க முடியுமா? தேசிய கட்சி பாஜகவா இருக்கலாம், காங்கிரஸா இருக்கலாம், அதிமுக திமுக கேட்பாங்க.
டிமாண்ட் இருக்கும்,
ஆனால் அதிமுக தலைமையும் சரி திமுக தலைமையும் சரி அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
என்ன ஆஃபர் பண்ண முடியுமோ அவ்வளவுதானே பண்ணுவாங்கன்றது தான் அவர் சொல்றது. எல்லாரும் கேட்பாங்க, எல்லாம் அப்படிதானே பண்ணுவாங்கன்றது.
ரெண்டு பேருக்கும் சேர்த்தா சொல்றேன், எடப்பாடி பழனிசாமி சேர்த்தா சொல்றேன்.
தபார் போச்சு. நான் எப்பவுமே கரெக்டா இருப்பேன். ஃப்ரெண்டு விஷயத்த கணக்கு பார்க்க மாட்டேன். கணக்கு விஷயத்துல ஃப்ரெண்டே பார்க்க மாட்டேன்.
எதிர்பார்ப்பு அதுதானே. தவெக வந்ததற்கு பிறகு அங்க ஒரு ஆப்ஷன் இருக்குன்றத அவங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்குல்ல.
இல்ல இப்ப
ஆகவே அதெல்லாம் அரசியல் கட்சி, தேசிய கட்சி, அவங்களுக்கு தெரியாததா?
யோசிங்கன்றீங்க.
இன்னைக்கு 26 மிகப்பெரிய டஃபஸ்ட் எலெக்ஷனா இருக்கும்.
நான் இந்த ஒரு கோழி முட்டையை உடச்ச ஒருத்தன் சொல்லுவான்ல, இது பல கோடி ரூபாய் இழந்துட்டேன், பல கோடி, இந்த ஒரு கோழி முட்டையிலேருந்து ஒரு கோழி வரும், அந்த கோழி இத்தனை முட்டை போடும், அந்த முட்டையை வச்சு நான் ஒரு பெரிய கோழி பண்ண வைப்பேன்.
ம். ஆமா ஆமா.
இது அந்த மாதிரி தான். அப்போ ஒரு பெரிய கோழி பண்ணையவே நீங்கள் அழிச்சு விட்டீங்கன்னு பேசலாம்.
ம்.
ஆனால் உடஞ்சது ஒரு முட்டை தான். இப்போ தவெக வந்தால் என்னாகும், வராவிட்டால் என்னாகும்? இப்போ எனக்கு இப்போ தவெக காங்கிரஸ் கூட்டணிக்கு வருமா வராதா? முதல்ல தவெக வெளியே வரட்டுங்க, விவாதத்துக்கு வரட்டும், வீட்டை விட்டு வெளியில வரட்டும். அதுவே வீட்டு விட்டே வெளில வராமல் எல்லாரும் வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காங்க.
ஒரு வீடு ஊட்டி இருக்குது.
முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவரை திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக்கியே காட்டுவோம்னு சொன்னார்ல, அப்படி உங்களால் சொல்ல முடியுமா?
ம்.
இப்போ கூட்டணியில் காங்கிரஸ் வந்து காங்கிரஸ் கூட்டணி, காங்கிரஸ் வந்து திமுகவோட இருக்கணுமா இல்லையாங்கிறத தேசிய தலைமை முடிவு பண்ணுங்கிறது செல்வ பெருந்தகையே சொல்லிட்டாரு.
சரி. ஆ ஆ.
ஆனா இங்க அதிமுக முதலமைச்சர் வேட்பாளர் யாருங்கிறதே நாங்க தேர்தலுக்கு பிறகு முடிவு செய்வோம்னு அமித்ஷா சொல்லிட்டு இருக்காரு. பஞ்சாயத்து அங்க பெரிய பஞ்சாயத்தா இருக்குல்ல, இங்க முதலமைச்சர் வேட்பாளர் பஞ்சாயத்துலாம் வரல, ஸ்டாலிங்கிறத முடிவாயிட்டாங்க.
ம்.
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
அங்க முதலமைச்சர் வேட்பாளரே நாங்க தேர்தலுக்கு
இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நாங்களாவது அன்னாசி பழம், அங்க ஒருத்தர் பலாப்பழத்தோட போயிட்டு இருக்காருன்றீங்க. சரி சரி.
எக்ஸாக்ட்லி
மச்சான் சமகலைடா, சமகலை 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 சமகலை.
இல்ல. இத இப்ப திரு கார்த்திக் இவர் மாணிக்கம் தாகூர் அவர்கள் விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் சொல்றதுக்கு முன்னாடியே 4 மாசத்துக்கு முன்னாடியே ஐயா திருச்சி வேலுச்சாமி இதே கருத்து சொல்லிட்டாரு.
என்ன கருத்து?
என்ன அப்பா இது வந்து காங்கிரஸை மதிக்காட்டினா நீங்க முன்னாள் முதலமைச்சரா மாறிடுவீங்கன்னு.
4. இப்ப இவர் மாணிக்கம் தாகூர் ஒன்று சொன்னார், நீங்க சொன்னீங்க முன்னாள் முதலமைச்சராக ஆகக்கூடும் அப்படின்னு.
ம் ம்.
இதே மாணிக்கம் தாகூர் இதை எப்போ சொல்லியிருக்கணும்? கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சொல்லியிருக்கணும்.
இப்ப நீ
இந்த பாருங்க, எங்களை மதிச்சு நடந்தா தான் நான் எலெக்ஷன்ல நின்று எம்பி ஆவேன், இல்லைன்னா அவ்வளோதான் சொல்லுங்க. உங்களை மதிக்காததுனால தான் நீங்கள் வெற்றி பெற்றீர்களா? சட்டமன்ற தேர்தலில் கூட 10,000 15,000 ஓட்டு, 20,000 ஓட்டு, 30,000 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெறுகிறார்கள். இவர் ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் 4300 ஓட்டு வித்தியாசத்தில் தான் வெற்றி பெற்றார். அதுவும் தள்ளு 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 தள்ளுன்னு தள்ளி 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 நாக்கு தள்ளி போச்சு திமுக காரங்களுக்கும் கூட்டணி கட்சின்னு இருக்கும்.
ம்
நீங்கள் முன்னாள் பிரதமராக கூட ஆக முடியாத சூழ்நிலைக்கு காங்கிரஸ் கொண்டு வந்து விட்டீங்க. 3 தேர்தலாக தொடர்ந்து பாஜக வெற்றி பெறுகிறது. நீங்கள் காங்கிரஸ் எங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கிறீங்க?
சக் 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 எங்க கொண்டு வந்து நிறுத்திக்கிற பாத்தியா?
அன்னை சோனியா காந்தி அவர்களை பிரதமர் வேட்பாளராக அறிவிப்பதற்கு திமுக தயாராக இருந்துச்சு, காங்கிரஸ் தயாராக இல்லை. ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளர் என்று துணிச்சலோடு திமுக தான் அறிவித்தது. 2014 ஏன் பாஜக வெற்றி பெற்றுச்சு, ஏன் காங்கிரஸ் தோத்துச்சு, மக்களுக்கு நம்ம நினைவுபடுத்தணும். மீண்டும் மீண்டும் எல்லா ஊடகங்களிலும் விவாதிக்கப்பட்ட பேசுபொருள் என்ன? 2G ஊழல் இதானே. இன்னைக்கு பாஜகவின் மீது சிஏஜி 7.5 லட்சம் கோடி ஊழல் சொல்லுது. பாஜக அமைச்சர்கள் யாரையா பிடிச்சி கைது பண்ணியிருக்காங்களா? யாராவது ரிசைன் பண்ணவாது சொல்லியிருக்காங்களா? ஏதாவது நடவடிக்கை எடுக்குதா பாஜக? அன்னைக்கு நீங்க ஆராசாவை கைது பண்றேன், கனிமொழியை கைது பண்றேன், திகார் சிறையில் அடைக்கிறேன், அறிவாலயத்தில் சோதனை போடுறேன், எல்லா விஷயத்தையும் நீங்க பண்ணீங்க. உங்க கையை வச்சு உங்க கண்ணை குத்துன கதையா பாஜக 2G ஊழல்னு சொல்லி ஆட்சியை பிடிச்சிருச்சு. நீங்க அன்னைக்கு திமுக கைது பண்ணீங்க. உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுத்துச்சு? 2Gயில் காத்து காத்து உட்கார்ந்துருந்தேன், எந்த ஆதாரமும் இல்லை. இன்னொரு ஊழல் காமன்வெல்த் ஊழல்னு சொன்னாங்க இதே காங்கிரஸ் ஆட்சி காலத்தில். இன்னைக்கு பாஜக போய் நீதிமன்றத்தில் சொல்லிடுச்சு, காமன்வெல்த்தில் ஊழல்லாம் நடக்கலங்க, நாங்கள் சும்மா காட்சிக்குன்னு சொன்னோம், வழக்க முடிச்சு வைங்கன்னு கூட்டு வந்துருச்சு.
ம்.
2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் பெற்ற இடங்கள், மொத்த இடங்கள் வெறும் 44. நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டை விட்டுருங்க, நீங்கள் தமிழ்நாட்டில் விஜய் கூட போங்க, அதிமுக யார் கூட வேணாலும் போயிருங்க.
ஒன்றியத்தில் எப்போ ஆட்சியை பிடிக்க போறீங்க? 2019 திமுக கூட்டணி 10 தொகுதி திமுக ஒதுக்கீடு செய்தது. நீங்க வென்றது 52 தொகுதி. நீங்க அந்த 9 லெஸ் பண்ணீங்கன்னா 43 தொகுதி தான் ஆல் இந்தியா முழுக்க. அப்புறம் இந்த எலெக்ஷன்ல நீங்க வந்தது எவ்வளவு? கடைசியாக நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நீங்க 99 சீட்டு, அதுல 10க்கு 10ன்னு தமிழ்நாட்டிலேருந்து போச்சு.
நீங்க பேசுற பேச்சை பார்த்தா கடந்த முறை கொடுத்ததை விட குறைவாக தான் கொடுப்பாங்க.
நான் அப்படி சொல்லலை. நான் என்ன சொல்றேன் அண்ணா, நான் அப்படி சொல்லலை. நான்
அப்ப என்ன, ஏன் காங்கிரஸ் தப்பு கணக்கு போடுதுன்றீங்களா?
காங்கிரஸ் தப்பு கணக்கு போடுங்கிறேன். நான் என்ன சொல்றேன், இங்க எல்லா கட்சிகளுக்கும் ஒரு பலம் பலவீனம் இருக்குது. அத்துணை கட்சிகளையும் அவர் அரவணைத்து ஏன் 7 வருடங்களாக அவர் சிந்தாமல் சிதறாமல் இந்த கூட்டணியை கட்டுறாருன்னா, அவருக்கு நல்லா தெரியும் ஒவ்வொரு ஓட்டும் முக்கியம், ஒரு அரை பர்சன்டேஜ்னா கூட முக்கியம். அதுக்கு காரணம் என்னன்னா, எஸ் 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 காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒரு சிலருடைய போக்கு ஒட்டுமொத்த மாற்றம் இருக்கு.
இந்த தவெகவோட ரைஸ் இருக்குல்ல, அதன் பிறகு காங்கிரஸ் போக்குல மாற்றம் இருக்கு.
ராகுல் காந்தி தெளிவா இருக்கிறாரு. அவர் பாஜக வீழ்த்துவது கூட நோக்கம் இல்லைன்னு சொல்லிட்டாரு, RSS வீழ்த்துவது நோக்கங்கிற அளவுக்கு போறாரு. நீங்க ராகுல் காந்தியும் நம்முடைய முதலமைச்சரும் ஒரே பார்வையில பயணிக்கிறாங்க. எந்த எதிர்ப்புல? ஆரிய சித்தாந்த எதிர்ப்பு. நான் சொல்றேன், ரொம்ப தெளிவா சொல்றேன், சித்தாந்த எதிர்ப்பு, RSS எதிர்ப்பு.
ஆனா இப்போ பீகார்ல தேஜஸ்வியோட நல்ல இணக்கம் இருந்தது. ஆனா இந்த தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைன்னு வரப்ப ரொம்ப இழுபறியா போயிடுச்சு.
மத்திய ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த மாதிரி யாராவது 2 பேர் இருப்பாங்க.
சரி,
நீங்க காங்கிரஸுக்குள் இருக்கக்கூடிய வலதுசாரிகளை பற்றி நான் பேசல, திருப்பி சொல்றேன், ராகுல் காந்தியே வருத்தப்பட்டு பேசுனது பல ஊடகங்கள் செய்தியா இருக்கு.
ஆனா
இன்னும் வேற சில ஸ்டேட்ல இதே சிக்கலால தான் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பை மிக மிக லிஸ்ட்ல விட்டதுக்கு காரணம் இந்த மாதிரியான அணுகுமுறை தான். ஒவ்வொரு மாநிலத்திலும் இந்த மாதிரி யாராவது 2 பேர் இருப்பாங்க.
இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கேன்.
அது ஒட்டுமொத்த காங்கிரஸ் உடைய திட்டமா அதை பார்க்க முடியாது.
ஓகே,
காங்கிரசிற்குள் இதில் மாறுபட்ட எண்ணம் கொண்டவர்களும் பல பேர் இருக்கிறாங்களா இல்லையா?
இந்த திமுகவோட தான் இருக்கணும்ன்றது.
இருக்கிறாங்க. திமுக கூட்டணி தொடரணும் அப்படிங்கிறதும் இருக்குது. ஆனா அவங்களுமே கூடுதல் தொகுதி வேணுங்கிறத உறுதியா இருப்பாங்க. காங்கிரஸ் கடைசியா தனித்து நின்று பெற்ற வாக்குகள் 4.4%. ரைட். விஜய் இப்போ வரைக்கும் விஜயுடைய வாக்கு சதவீதம் என்னன்னே நமக்கு தெரியல. கேம்பிளிங் தான் இவர் சொன்ன மாதிரி. வாக்கு வங்கி என்ன என்றே நிரூபிக்காத ஒருவரை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு, முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொண்டு அவரோடு கூட்டணிக்கு தயார் என்று காங்கிரஸ் சொல்லுமே என்று சொன்னால் அது மாதிரி அரசியல் பிழை வரலாற்றில் வேறு என்ன உண்டு?
ஓ, ம்.
சோலி முடிச்சு.